அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம எல்லாருக்குமே தேவைப்படுகின்ற ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பதிவு. இறை வழிபாடு அப்படிங்கிறது நம்முடைய வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் குறிப்பாக பிரம்ம முகூர்த்த நேரம், அந்த ஒரு வழிபாட்டில் நம்ம வந்து அந்த நேரத்தில் ஏந்திரிச்சு நம்முடைய வீட்டில் தீபம் ஏற்றுனா குடும்பத்துக்கும் ரொம்ப நல்லது. பலருடைய வாழ்க்கையையே மாற்றக்கூடிய ஒரு சக்தி தான் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம். எங்களுடைய வீட்டில் நாங்கள் டெய்லி அது மாதிரி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தாம்மா ஏந்திரிக்கிறோம். நாங்களும் தொடர்ந்து வழிபாடுகள் பண்ணுறோம். ஆனால் வாழ்க்கையில் எங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை, எந்தவித டெவலப்மெண்ட்ஸும் இல்லை அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்கிறத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ரொம்ப நாள் நாங்கள் செஞ்சுட்டே இருந்தோம், எங்களுக்கு பலனே இல்லை, அதனால் நாங்கள் விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி பிரம்ம முகூர்த்தத்தில் ஏந்திரிச்சும் சில நெருக்க ப சிலருடைய வாழ்க்கையில் வந்து இப்படி பலன் இல்லாமல் போவதற்கான மிக முக்கியமான தவறுகள் நம்ம பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யக்கூடாத தவறுகள் சொல்லிட்டு இருக்குங்க. அந்த மிஸ்டேக்ஸை மட்டும் நீங்கள் எக்காரணம் கொண்டும் செய்யவே கூடாது. ஏன்னா அப்படி செஞ்சோன்னா நம்ம செய்கின்ற பூஜைகள் எல்லாம் பலன் இல்லாமல் போயிடும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான் இப்போ தெரிஞ்சுக்க போகிறீங்க. பதிவுகளை போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். பிரம்ம முகூர்த்த நேரங்கிறது நமக்கு அதிகாலை ஒரு மூன்றரை மணிலேருந்து ஒரு ஐந்தரை மணிக்குள்ளங்க. அதாவது நமக்கு வந்து அதிகாலையில் சூரியன் உதிப்பதற்கு ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்னாடி, இப்போ ஆறு மணிக்கு உதிக்குதுன்னா நமக்கு வந்து அதில் ஒன்றரை மணி நேரம் முன்னாடி ஒரு நாலரை மணிக்கு உங்கள் வீட்டில் தீபம் ஏற்றுறதுங்கிறது விசேஷம். ஏன்னா எல்லாராலையுமே காலையில் மூணு மணிக்கு ஏந்திரிச்சு குளிச்சு நமக்கு அப்படி தீபங்கள் ஏற்றுறதுங்கிறது முடியாத காரியம். அதனால் அதிகபட்சமாக ஒரு ஐந்து ஐந்தரை மணிக்குள்ளேயாதும் நம்முடைய வீடுகளில் வந்து நம்ம வந்து ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டாலே போதும், நமக்கு எப்படிப்பட்ட காரியங்களும் வேண்டுதல்களும் கண்டிப்பாக நடக்கும். இதில் நிறைய பேர் வந்து சில விஷயங்கள் வந்து நம்ம தெரியாமல் செய்யக்கூடிய தவறுகள் வந்து நமக்கு செய்யக்கூடிய அந்த பூஜை பலன்கள் தீப பலன்களை வந்து நமக்கு வந்து அது பலனே இல்லாமல் ஆயிடுது. அதனால தான் நிறைய பேர் இந்த பூஜைகள் பண்ணிட்டும் கூட பிரம்ம முகூர்த்தத்தில் அவ்வளோ தூரம் ஏந்திரிச்சு கஷ்டப்பட்டு குளிச்சு தீபங்கள் ஏற்றிட்டும் சிலருக்கு வந்து நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிறாங்க. அப்படி செய்யக்கூடாத தவறுகள் நம்ம அப்படி என்னன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வர ஒரு டவுட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா, காலையில் ஏந்திரிச்சு குளிக்கணுமா அப்படின்னு எல்லாருமே இந்த ஒரு கேள்வியை கேட்குறாங்க. ஆனால் இப்போ நீங்கள் உங்களுடைய நிலைவாசலில் தான் ஒரு தீபம் ஏற்றுறீங்கன்னா நமக்கு குளிக்கணுங்கிற கட்டாயம் கிடையாது. பல்லு மட்டும் தேய்ச்சிட்டு கை கால் முகம் கழுகிட்டு நம்ம உடல் சுத்தம் மன சுத்தம் இருந்தாலே போதும். நீங்கள் உங்களுடைய வாசல் கோலம் போட்டுட்டு நம்ம நிலைவாசலில் தீபங்கள் ஏற்றலாம். ஆனால் பூஜை ரூமுக்குள்ளே நம்ம ஒன்று போகிறோம், வீட் அந்த சுவாமி ரூமுக்குள்ளே இப்படி நம்ம அடியெடுத்து வைக்கிறப்ப அதுவும் ஒரு வேண்டுதலுக்காக நம்ம கேட்குறோம். நமக்கு வாழ்க்கையில் ஒரு விஷயங்கள் நடந்தால் நமக்கு வந்து அது மிகப்பெரிய ஒரு சாதனை தான் உண்மையிலுமே. ஏன்னா நடக்காத விஷயத்தை கூட அந்த நடத்தி தரக்கூடியது தான் நமக்கு பிரம்ம முகூர்த்த நேரம். அப்படிப்பட்ட ஒரு வேண்டுதலுக்காக நம்ம வந்து சுவாமிக்காக ஒரு ஒரு வேண்டுதலை நினச்சி நீங்கள் ஒரு தீபம் ஏற்றுறப்ப கண்டிப்பாக உடல் சுத்தம் மன சுத்தம் நிச்சயமாக இருக்கணுங்க. அதற்காக டெய்லி தலைக்கு குளிக்கணுமானா அது கட்டாயம் கிடையாது. நமக்கு விசேஷமான செவ்வாய் வெள்ளி அது மாதிரியான நாட்கள் வேறு பூஜை நாட்களை தலைக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். மற்ற நாள் சும்மா தலையில் மட்டும் தண்ணி தெளிச்சுக்கலாம், இவ்வளோதான். இப்படி நம்முடைய வீடுகளை தீபம் ஏற்றணும். அடுத்ததாக எல்லாருக்குமே வரக்கூடிய சந்தேகம், அந்த நேரத்தில் நம்மளால் வீட்டை கூட்ட முடியுமா? நிறைய பேர் வீட்டில் சின்னதான ஒரு ஹால் இருக்கும், ஹால்லே வந்து ஒரு பூஜை ரூம் அலமாரி மாதிரி இருக்கும். அப்படி எல்லாருமே தூங்கிட்டு இருக்க நேரத்தில் நம்மளால் வந்து அந்த இடத்தெல்லாம் கூட்டி சுத்தப்படுத்த முடியாதுன்னு அப்படி ஒரு டவுட் வரும். நிச்சயமாக அப்படி மற்றவங்க நம்ம ஏந்திரிக்கிறோங்கிற காரணத்துக்காக மற்றவங்களுடைய தூக்கத்தை வந்து நம்ம இது பண்ணக்கூடாதுங்க. டிஸ்டர்ப் பண்ணாமல் நீங்கள் உங்களுடைய சுவாமி ரூம் இருக்குது பார்த்தீங்களா, சுவாமி அந்த கபோர்டு, அந்த இடத்தை மட்டும் நம்ம சுத்தப்படுத்திக்கிட்டாலே போதும். லைட்டாக ஏதாவது ஒரு ஈர துணி போட்டு நம்ம அந்த இடத்த மட்டும் தொடச்சி விட்டாலே போதும். அந்த நேரத்தில் நம்முடைய குப்பைகளை வந்து கூட்டி அந்த கழிவுகளை வந்து வெளியே போடுற பழக்கம் நிறைய பேருக்கு அப்படியே காலைல எழுந்திரிச்சு வேக வேகமாக கூட்டி அப்படியே தொடச்சி விட்டு அந்த குப்பை கழிவெல்லாம் எடுத்து கொண்டு போய் அப்படியே ஃபுல்லாக எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி பண்ணுவாங்க. அப்படி நீங்கள் தயவு செஞ்சு காலையில் எழுந்திரிச்சு இப்படி கூட்டி குப்பைகளை வெளியே கொட்டுகின்ற பழக்கம் இருந்ததுன்னா அதை மட்டும் மாற்றிக்கணும். ஏன்னா இந்த அதிகாலை நேரம் அப்படி குப்பை இருந்ததுன்னா கூட நம்முடைய வீட்டோட அந்த ஒரு வராண்டாவோ அங்கே எங்கேயாச்சும் ஒரு ஓரமாக கூட நம்ம ஒரு கவரில் ஆக்கி எடுத்து வச்சிடலாம். இப்படி குப்பையை வந்து நம்ம வந்து இப்படி வெளியில் கொட்டினதுனா கொட்டுறதை ஏன் வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரு நேரத்தில் நமக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எல்லா மகாலட்சுமி தேவதைகள் எல்லாருமே நமக்கு வீட்டுக்குள்ளே வரக்கூடிய நேரத்தில் அந்த நேரத்தில் அப்படியே குப்பையெல்லாம் அள்ளி போய் கொண்டு போய் கொட்டிட்டு இப்போ இது மாதிரி கொட்டுறப்ப நிச்சயமாக ஏதாவது ஒரு தெய்வ அம்சம் நமக்கு அந்த நேரத்தில் நம்முடைய வீட்டுக்கு வரும். அப்போ இருக்கிறப்ப இது மாதிரியான விஷயங்கள் வந்து பண்ணக்கூடாதுங்கிறாங்க. அதனால இந்த ஒரு விஷயத்தை மட்டும் தவிர்ப்பது நல்லது. வீடு சுவாமி ரூம்லாம் சுத்தப்படுத்துறதுங்கிறது முந்தின நாளே வேணால் கூட நீங்கள் ராத்திரி போல் வேணால் கூட நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம், சாயங்காலம் க்ளீன் பண்ணிக்கலாம். அது மாதிரி சுத்தப்படுத்தி வச்சுக்கோங்க. இல்லாட்டி ஒரு ஈர துணி போட்டு சும்மா நம்முடைய அந்த பூஜையை அந்த தீபம் ஏற்றுற இடத்த மட்டும் நம்ம லைட்டாக நம்ம தொடச்சி விட்டுட்டா கூட போதும். அதே நேரம் நம்ம வாசல் தெளித்து கோலம் போடாமல் நம்முடைய வீட்டுக்குள்ளே பூஜை அறையில் நம்ம தீபம் ஏற்றவே கூடாதுங்க. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் கண்டிப்பாக நீங்கள் நீங்கள் நோட் பண்ணிக்கணும். ஏன்னா சின்னதான ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸு, எங்களுக்கு வாசலே இல்லைன்னா கூட அந்த இடத்துல துணி ஈரமான துணி போட்டு லைட்டாக துடைக்கிறது, இல்லை ஒரு மாப் போட்டு தொடச்சிட்டு சின்னதான ஏதாவது ஒரு அரிசி மாவு கோலம் நீங்கள் போட்டுட்டு ஒரு தீபங்கள் ஏற்றுறதுங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலனை அளிக்கும். அடுத்த மிக முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய சுவாமி ரூம் நமக்கு வந்து எவ்வளோ ஒரு முக்கியமோ அதே முக்கியம்தான் நம்முடைய அடுப்படி. முந்தின நாள் நம்ம வந்து அசைவ உணவுகள் சாப்பிட்ருந்தோம்னா அந்த அசைவ உணவுகளுடைய பாத்திரம் கிச்சன் சிங்கில் தயவு செஞ்சு போட்டு வைக்கக்கூடாது. எப்பயுமே ராத்திரியில் இந்த நான்வெஜ்ஜை சாப்பிட்டுட்டு அந்த கிச்சனில் சிங்கில் வந்து அந்த பாத்திரங்கள் கடந்ததுன்னா நமக்கு சில நேரங்கள் தவிர்க்கவே முடியாது. இப்போ நார்மலாக இப்போ எல்லாராலையுமே ராத்திரி வந்து பாத்திரத்தை எல்லாம் கழுகிட்டு நமக்கு படுக்கணுங்கிறது வந்து முடியாத காரியம். ஏன்னா நிறைய பேர் நைட் வேலைக்கெல்லாம் போயிட்டு வருவோம், லேட்டாகும். அப்படிங்கிற பட்சத்தில் முடியாத காரியத்தில் நீங்கள் என்ன பண்ணணும், கிச்சன் சிங்கை மட்டும் நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு இந்த ப பாத்திரங்கள் தட்டுக்கள் எல்லாம் நீட்டாக வேறு ஒரு டப்போ பாத்திரத்துலேயும் நீங்கள் தனியாக ஒரு ஓரமாக வச்சிடலாம். கிச்சன் சிங்க் அந்த அடுப்படியானது எப்பயுமே சுத்தமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இது மாதிரி பிரம்ம முகூர்த்த தீபங்கள் நம்ம ஏற்றுறோம் ஒரு விஷயத்துக்காக நீங்கள் மனசில் வேண்டிக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த அசைவ உணவுகள் சாப்பிட்ட பாத்திரம், எச்சி பாத்திரங்கள் மட்டும் கிச்சன் சிங்கில் கிடக்காமல் பார்த்துட்டு அன்னைக்கு முந்தின நாள் நைட்டோட நைட்டாக நம்ம சுத்தப்படுத்தி அந்த கிச்சனே நல்லா க்ளீனாக, அதாவது துர்நாற்றங்கள் எதுவுமே அடுப்படியிலேருந்து வராமல் நம்ம பார்த்துக்கணும். அதனால் இந்த ஒரு விஷயத்தையும் நம்ம நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த ஒரு நேரம் வந்து நமக்கு அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நேரம். அடுத்த மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, காலையில் இப்போ விளக்கு வைக்கிறோம் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில். கடமைக்கு நிறைய பேர் இப்படி சொன்ன ஒரு விஷயத்துக்காக இப்படி நம்ம தீபங்கள் ஏற்றக்கூடாதுங்க. அந்த நேரத்தில் தேவையில்லாத அந்த மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய சஞ்சலங்கள், கஷ்டங்கள், அப்படி அழுகைகள் இது எல்லாமே வரும். இந்த கஷ்டங்களை எப்படியாச்சும் தீர்த்து கொடுக்கணும்ப்பா சாமின்னு நம்மை மீறி கண்ணில் கண்ணீர் வரும். ஆனால் நம்ம வந்து எக்காரணம் கொண்டும் அழுதுட்டு கண்ணில் தண்ணீரோட தீபங்கள் மட்டும் ஏற்றாதீங்க. இது பிரம்ம முகூர்த்தத்துக்குன்னு இல்லை, எப்பயுமே தீபம் சுவாமி ரூமில் கண்ணில் தண்ணீரோட பெண்கள் வந்து இருக்கவே கூடாது. இது குடும்பத்துக்கு வந்து அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு சகுனமே கிடையாது. அதனால் கண்ணில் தண்ணீரோட நீங்கள் தீபங்கள் ஏற்றாமல் அந்த நேரங்கிறது வந்து இயற்கை நமக்கு வந்து பல சக்திகள் கொண்ட பல அந்த ஒரு என்ன சொல்லுவாங்க, நல்ல பிரபஞ்ச சக்திகள் ரொம்ப அதிகமான ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் உள்ள ஒரு நேரம். இந்த நேரத்தில் வந்து ஒரு நெகட்டிவாக திங்க் பண்ணுறது, இப்படி ஆகுது அப்படி ஆகுதுன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே போட்டு புலம்புறது, அதெல்லாம் எதுவுமே ஆகாமல் பிரச்சனைன்னு கூட நீங்கள் சொல்ல வேணாம். உங்களுக்கான எந்த பிரச்சனையோ அந்த பிரச்சனைக்கு வந்து ஒரு தீர்வு கிடச்சா நமக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இப்போ ஒரு வேலையே இல்லாமல் ஒரு வேண்டுதல் வந்து நம்ம வைக்கிறோம், அந்த சுவாமி கிட்ட வைக்கிறீங்க. அப்போது உங்களுக்கு நல்ல ஒரு இடத்துல ஒரு வேலை கிடச்சிருச்சு, நல்ல சம்பளம் வந்துருச்சு, குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கீங்க. அப்படி ஒரு பாசிட்டிவான ஒரு மைண்டோட நமக்கு நல்ல ஒரு சந்தோஷமான மனநிலைமையில நம்ம கடவுள்கிட்ட வேண்டி அந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் கற்பனை பண்ணி அப்படியே நீங்கள் நம்ம விஷுவலைஸ் பண்ணாதான் நமக்கு அந்த ஒரு நேரத்துடைய ஒரு சக்தி இருக்குது பார்த்தீங்களா, ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், அந்த எண்ணங்களை நமக்கு அப்படியே நடத்தி கொடுக்கும். இறை சக்தியும் இந்த பிரபஞ்சத்துடைய சக்தியும் நம்ம மனசை நல்லா ஒருநிலைப்படுத்தி நம்ம கேட்கக்கூடிய இந்த பாசிட்டிவ் அந்த எண்ணங்களுமே நமக்கு வந்து நம்முடைய வேண்டுதல்களை உடனுக்குடனே பலிக்க வைக்கும். அதனால் நெகட்டிவ்ஸாக எதுவுமே திங்க் பண்ணாமல் நல்ல பாசிட்டிவாக பாசிட்டிவான ஒரு வார்த்தைகளோடு நீங்கள் நினச்சி அந்த நேரத்தில் நீங்கள் வேண்டி பாருங்கள். இந்த ஒரு விஷயம் எனக்கு கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு பாசிட்டிவிட்டியோடே நீங்கள் சுவாமி ரூமில் பூஜையில் தீபம் ஏற்றி பாருங்கள். சின்ன ஒரு மாற்றங்கள் தான், ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு இது வந்து நல்ல ஒரு சேஞ்சஸ் லைஃப்பில் கொடுக்க ஆரம்பிக்கும்.
அடுத்தது மிக முக்கியமான ஒரு விஷயம், காலையில் இப்படி ஏந்திரிக்கிறப்ப நம்ம காலையில் இப்படி ஒரு அஞ்சு அஞ்சரை மணிக்கெலாம் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல காக்கா குருவிலாம் சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கும். சின்னதாக உங்களுடைய பால்கனியாக இருக்கட்டும், மொட்டை மாடியாக இருக்கட்டும், கொஞ்சோண்டு தண்ணீரும் கொஞ்சோண்டு ஏதாவது ஒரு உணவு, பிஸ்கட்டு, அரிசி, ஏதாவது ஒரு உணவுகள் அப்படி நீங்கள் வைக்கிற பழக்கங்கள் மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்களேன். ஏன்னா இது மாதிரியான உணவுகள் வந்து காலை நேரத்தில் நம்முடைய யா ஏதாவது ஒரு வாயிலா ஜீவனுக்கு இப்படி நம்ம கொடுக்குறப்ப, இப்போ காக்கா குருவிக்குன்னு கிடையாதுங்க, நீங்கள் வாசலே கோலம் போட்டுட்ருக்கப்ப தெருநாயே நிற்கிது, அந்த தெருநாய்க்கு ஒரு உணவு கொடுத்துட்டு உங்களுடைய அந்த பூஜையை நம்ம செய்ய ஆரம்பிக்கிறப்ப நிச்சயமாக அந்த ஒரு புண்ணியங்களும் உங்களுடைய பூஜை பலனை உங்களுக்கு அதிகம்தான் ஆக்கி கொடுக்கும். அதனால் இந்த சின்ன சின்ன ஒரு மிஸ்டேக்ஸ், சின்ன சின்ன இந்த டிப்ஸை கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி உங்களுடைய வாழ்க்கையில் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை சரியாக நம்ம பயன்படுத்திக்கிட்டாலே போதும், நிச்சயமாக வாழ்க்கையில் வெற்றி அடையலாம். இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.